பாதைன்னா எல்லாருக்கும் தெரியும், குறுக்கு வழிகள்னா சிலருக்கு தான் தெரியும். இங்கிட்டு போய் சுற்றி கித்திட்டு போகிற வழிகள் வந்து தெரியும். இவர் அந்த பாதையை நல்லா அறிஞ்சவர். இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த குறுக்கு வழியில் கடலோரமாக போய் அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இவங்க எல்லாம் வராத அளவுக்கு கொண்டு போய் மதீனாவுக்கு நெருக்கமாக விட்டு திருப்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இனிமேல் பிரச்சனை இல்லை, இதான் மதீனா போங்க என்கிற அளவுக்கு அவங்களும் என்ன செய்கிறாங்க, கூட வர்றாங்க. ஆனால் மதீனாவுக்கு போகையில் அவங்கள காணாம். ஹதீஸில் வரும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போனாங்கன்னு வருது. ஆனால் மதீனாவுக்கு வந்த சம்பவத்தில் இப்போ நுழையும் போது பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ இவங்க ஒரு ஒரு அளவில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பிட்டாங்கன்னு நம்மளா விளங்கிக்கிற வேண்டியது. நேரடியாக அந்த வாசகம் இல்லை. புறப்பட்டது நாலு பேர், போய் சேர்ந்தது ரெண்டு பேருன்னா அந்த ரெண்டு பேர் நடுவில் ஒரு தேவையான அளவுக்கு துணைக்கு போயிட்டு இனிமேல் வரமாட்டாங்க அப்படின்னு வந்துடுவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, அப்படி அவர் அவங்க த அவர் விட்டுட்டு போன பிறகு அபூபக்கர் உமர் தான் போ அபூபக்கர் ரசூலுல்லாஹ் தான் போகிறாங்க. அப்போ தான் ஒரு சுராக்கான்னு ஒரு ஆள் இருக்கார். சுராக்காங்கிற மது மக்காவில் ஒரு முக்கியமான ஒரு ஆள். அவர் சில ஆட்களோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் இங்கேருந்து வர்றார், மதீனா பக்கத்துலேருந்து வர்றாரு. வந்து இந்த மாதிரி நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறீர்கள முகமது, அவரை நான் பார்த்தேன், அவர் அபூபக்கரும் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த இடத்துல நாலு பேர் இருக்கல. இந்த சுராக்காவை சந்திக்கும் பொழுது அந்த ரெண்டு பேர் அதோடு திரும்பிட்டாங்கன்னு விளங்குது. அப்போ ரெண்டு பேரை நான் வந்து பார்த்தேன் என்று என்ன செய்கிறாரு அவர் இந்த சுராக்காட்ட சொல்கிறாரு. சுராக்கா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இல்லைப்பா அது அவங்க இல்லை, இன்னொரு இந்த இப்ராஹிம் இஸ்மாயில் ஏதோ ஒரு பேரை சொல்லி ஏன் நான் தான் பார்த்தேன், இப்போ தான் போனாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க பரிசு அடிச்சிடக்கூடாதான். இவர் வந்து ரசூல்லாவை பார்த்தேன்னு சொன்னால் இவர் போய் இவன் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த ஆளை காட்டி கொடுத்து பரிசை வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த சுராக்கா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இல்லைப்பா அது முகமது கிடையாது, எனக்கு தெரியும், இப்போ தான் ரெண்டு பேர் போனாங்க, இன்ன நேரம் போனாங்கன்னு பொய்யா ரெண்டு பேரும் சொல்லி அவங்கள தான் நீ பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன பிறகு நைஸாக அந்த கூட்டத்தை நழுவி போய் வீட்டுக்கு போய் வேலைக்காரன்ட்ட சொல்லி உடனே விட்டது குதிரையை ரெடி பண்ணு என்று சொல்லி குதிரை எடுத்துக்கிட்டு வேகமாக குதிரை ஈட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமாக என்ன செய்கிறாரு வர்றார். ரசூல்லாவை பிடிச்சிடலான்னு. குதிரையில் வந்தால் பிடிச்சிடலாம், ஏன்னா ஒட்டகத்தில் போகிறாங்க அவங்க. குதிரை வந்து ஒட்டகத்தோட பல மடங்கு வேகமாக வரும். அப்போ ஒட்டகத்தில் அவங்க போயிட்டு இருக்கிறதுனால இவர் குதிரையில் வேகமாக வந்து என்ன செய்கிறாரு, ரசூல்லா வரைக்கும் நெருங்கிட்டார். வந்து ரெண்டு பேர் போகிறத நெருங்கிட்டார். அபூபக்கர் திரும்பி பார்த்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை இந்த ஒரு ஆள் வர்ற மாதிரி தெரியுது, நம்மளை வந்து ஒரு ஆள் வர்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லும் பொழுது அந்த சுராக்கா என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த கிட்ட நெருங்கின உடனே அந்த குதிரை வந்து அவரை பிரட்டி விட்டுருது. சுராக்கா வர்றாரு, ரசூல்லா கிட்ட நெருங்கி எதுக்கு வர்றாரு, அது ஒரு ஆள் ஒன்றும் செய்ய முடியாது, இவர் அம்பு ஏறுறதெல்லாம் கொஞ்சம் திறமையான ஒரு ஆள், அப்படி செஞ்சு தான் பிடிக்க முடியும். ரசூல்லா வந்து ரசூல்லா பிடிக்க வந்து அவர் பத்து பேரோட வந்திருக்கணும்ல. ரசூல்லாவும் போர் வீரராக இருக்கிறவங்க, அபூபக்கரும் எவ்வளோ வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் அவர் ஒரு ஆள் பிடிச்சிட முடியாது. இவர் நினைக்கிறாருன்னா ஒரு அம்பு எய்து ஏதாவது காயப்படுத்திட்டு அப்புறமேல என்ன செய்யலாம், நம்ம அவரை செஞ்சுக்கலாம்னு நினச்சி வர்றாரு. வந்து என்ன செய்கிறாருன்னா, குதிரை கிட்ட கொஞ்சம் தூரத்தில் இருக்கும் பொழுது குதிரை வந்து அவரை பிரட்டி விட்டுருது.
இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்கன்னு வருது, இறைவா இந்த குதிரையை வந்து அவனை குதிரையிலேருந்து அவனை வீழ்த்துவாயாக என்று துவா செஞ்சதாகவும் அதுவும் புகாரில் வருது. அது விழுந்ததாகவும் வருது. அப்போ விழுந்தவொடனே என்ன செய்யறான், மரம் எந்திரிச்சு இந்த அம்பு வைத்து குறி பார்ப்பாங்க. அது எல்லாரும் கையில் எப்பவும் வச்சுருப்பாங்க. அம்பு வைத்து என்ன செய்கிறது, அம்புல எழுதுவாங்க, இது வெற்றி தரும் வெற்றி தராதுன்னு ரெண்டு அம்பு வச்சுருப்பாங்க. அதில் தூக்கி போடுவாங்க, எது எந்த பக்கம் விழுவுதோ அந்த இது எழுதுற மாதிரி இந்த சோழி விளையாடுவாங்கல்ல அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஒரு அம்புல வந்து ரெண்டு சைடில் ரெண்டு எழுதியிருப்பாங்க, நீ போ வெற்றி தரும் வெற்றி தராதுன்னு. அம்பை தூக்கி போடுவாங்க, அது கீழே விழுவும். ஆ வெற்றி தரும்னா அந்த காரியத்தை நோக்கி போவாங்க, வெற்றி தராதுன்னா ஆஹா நம்ம ரிவர்ஸ் ஆயிரணும் குறி பார்க்குறது. இந்த குறி பார்க்குற வழக்கம் வந்து குரான்ல இது பற்றி சொல்லப்படுது. அந்த தஸ்தக்ஸுமு பில் அஸ்லாம், அம்புகள் மூலமாக குறி பார்ப்பதும் ஹராமாகும் அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அம்புகள்னு சொல்கிறான்னா அதை வச்சு அவங்க செஞ்சதுனால, அம்புகளை வச்சு அவங்க குறி பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அதை பற்றி அல்லாஹ் அப்படி சொல்கிறான். அப்போ அந்த அவர் வச்சிருப்பாரா, எல்லாரும் வச்சிருப்பானுங்க. எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் ஒரு இது ஏதாவது பிரச்சனை, குதிரை விழுந்துருச்சுல, இப்போ டவுட் ஆகுது, இப்போ நான் போகிற காரியம் வெற்றி தரும், முகமது எனக்கு பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதான்னு போடுறான். அது பிடிக்க முடியாதுன்னு வருது, முடியாது முடியாதுன்னு வருது, இருந்தாலும் நம்ம இதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி மறுபடி அந்த ஜோ ஜோசியத்தையும் பார்க்குறான். ஜோசியத்தின் மூலமாக அவரை பிடிக்க இயலாதுன்னு அவருக்கு ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது, உன்னால் தீங்கிழைக்க முடியாதுன்னு அந்த வாசகம் வந்துருச்சு. ஆனால் அதை நம்பாமல் என்ன செய்யறான், மறுபடியும் அதை சுராக்கா திருப்பி வர்றாரு. வந்தோடனே மறுபடியும் எனக்கு குதிரையுடைய கால் வந்து மண மணலுக்குள்ளே புதைஞ்சிருச்சு ரெண்டாவது தடவை. அப்போ புதைஞ்சவொடனே மறுபடியும் கீழே விழுந்துட்டார். ஆஹா இது சரியாக வராது, நமக்கு ஏதோ நமக்கு இறைவனுடைய ஒரு தடை தான் இருக்குது, அது விளங்கிட்டார். நமக்கு அங்கேயும் நம்ம கீழே விழுந்துட்டோம், இப்போ குதிரையுடைய கால் புதைஞ்சு போச்சு, இனிமே நம்ம இந்த முயற்சியை தொடருவது நல்லது இல்லை அப்படின்னு அதை விளங்கிக்கிட்டு அப்போ ரசூலாட்ட சத்தம் போட்டு கூப்பிட்றாரு, நில்லுங்க நில்லுங்கன்னு கூப்பிட்டு அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். என்ன பேச்சுவார்த்தைன்னா, உங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய விலையை நிர்ணயிச்சிருக்கிறாங்க, அது தூ மக்கள்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நீங்கள் கவனமாக போய் சேருங்க, உங்களுக்கு எதுவும் வேணும்னா நான் ஏதாவது தர்றேன்னு சொல்லி உணவுகள்லாம் கொடுக்குறார். ரசூலை வாங்க மாட்டேன், ஒன்றும் வேணாம், நீ எங்களுக்கு செய்கிற உதவி என்னன்னு கேட்டால் இங்கே எங்களை பார்த்தவங்கிறத சொல்லாத, நீ ஊருக்கு போய் இந்த மாதிரி முகமது போயிட்டு இருக்கிறாரு, ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க இப்போ சேர்ந்துருப்பாருன்னு. அது மூணு நாள் ஆச்சுல, அவங்க கணக்கு என்னன்னு கேட்டால் நம்மளை தப்பிச்சு போயிட்டு இனிமேல் ஒன்றும் முடியாதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ போய்கிட்டு இந்த வழியில் போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அது கூட்டமாக வந்துடுவாங்கங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா நீ அதை செஞ்சிடாத அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவர் என்ன செய்றாரு, நான் செய்யலை, ஆனால் எனக்கு ஒரு அவர் மனசில் சொல்கிறாரு, நான் நினைத்தேன் இவருடைய கை இனிமேல் ஓங்கிரும். சுராக்கா சொல்கிறார், நான் நினைத்தேன் இவருடைய கை வந்து இனிமேல் ஓங்கிரும், இவர் ஏன்னு கேட்டால் நம்மளை அவர் பிடிக்க போகிறோம், அல்லாவுடைய ஒரு உதவி இருந்து நம்ம குதிரையை கூட பெரட்டி விடுதுன்னா கண்டிப்பாக இவர் வந்து ஒரு அல்லாவுடைய தூதருங்கிறது சரியாக தான் தெரியுது, ஒருவேளை இவர் ஜெயிச்சிருவாருன்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால் எனக்கு ஒரு அபயப்பத்திரம் எழுதித்தாங்க, அப்படின்னு கேட்டேன்னு சொல்கிறார். அப்போ அபயப்பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க, இவருக்காக வேண்டி ஒரு அபயப்பத்திரம் மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. அந்த எழுதி கொடுக்கும்போது இந்த ஆமீரையும் சேர்த்து ஒரு ஆமீரை கூப்பிட்டு எழுத சொன்னாங்கன்னு வருது. இந்த எழுதி கொடுக்கும்போது புகாரில் வரும்பொழுது ஆமீர் அந்த அடிமை இருக்கார்ல, இந்தாப்பா நீ அவருக்கு எழுதி கொடு பத்திரம்னு சொன்னோன்னே அந்த தோளில் எழுதி கொடுக்குறார். அதாவது இஸ்லாமிய ஆட்சி நாளைக்கு வந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது, என்னை வந்து உரிய முறையில் கண்ணியமாக நடத்தணும்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை அது எழுதி கொடுப்பான்றாங்க. அதை எழுதி வாங்கிட்டார். எழுதி வாங்கின பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மதீனாவை நோக்கி அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இது வந்து அந்த ஹிஜ்ரத்து பயணத்துடைய விஷயம். இந்த எழுதி வாங்கினார்ல, இதில் ஒரு விஷயம் இருக்குது. இவர் எழுதி வாங்கினதை கொண்டு போய் பத்திரமா வச்சிருந்து ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போகும்போது ஜேர்ரானாங்கிற ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ வந்துடுவார், அதை கொண்டுகிட்டு இவர் கை வாங்கிருச்சுல இனிமே வந்து உள்ளே வருவார், மக்கள் விட மாட்டாங்க, ஏய் போ போம்பாங்க. நான் ரசூல்லா அந்த க சீட்டத்தையும் காட்டி, என்ன எழுதி தந்த பேப்பரை காட்டி, என்கிட்ட கடிதம் இருக்குது, என்கிட்ட கடிதம் இருக்குது, என்னை கூப்பிட்டு உள்ளே விடுங்க அவர் சொல்லுவார். ரசூல்லா வர சொன்னோன்னு என்னப்பான்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் எழுதி தந்தது நான் தான் சுராக்கான்னு சொன்ன உடனே அப்புறம் ரசூல்லா என்ன செய்வாங்க, இது உன்னுடைய நாங்கள் வாக்கை நிறைவேற்றக்கூடிய நாள், உன்னுடைய உனக்கு என்ன வாக்களித்தோமோ அது நிறைவேற்றக்கூடிய நாள் என்று ரசூல்லா சொல்லுவாங்கன்னா இதை செஞ்சுருக்காங்கன்னு வழங்குது. நிறைவேற்றக்கூடிய நாள்னு சொன்னாங்கன்னு மட்டும் வருகிறது. அவருக்கு தேவையான சில உதவிகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு மக்கா வெற்றியில் அவர் அவர் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு, சுராக்கா என்பது வந்துடுறாரு. இந்த சுராக்கா சம்பந்தமாகவும் ஒரு கதையை சொல்லுவாங்க வழக்கமாக. இந்த சுராக்கா வந்து ரசூல்லாட்ட வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்துவார்ல, இனிமேல் இவர் ஜெயிக்க முடியாது, பிடிக்கிறதுல வேலை இல்லைன்னு. அப்போ என்ன செய்வாங்களா ரசூல்லா, சுராக்காவை உன்னுடைய கையில் கிஸ்ராவுடைய தங்க காப்புகளை நான் பார்க்கிறேன் ரசூல்லா சொல்லுவாங்களாம். இது நிறைய பயான்கள் அஜத் மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. சுராக்காட்ட ரசூல்லா சொல்லுவாங்களாம், சுராக்காவே உன் கையில் வந்து கிஸ்ராவுடைய மன்னர் இருக்கார்ல, பாரசீக மன்னர், பாரசீக மன்னருடைய கையில் இருந்த தங்க காப்புகளை உன் கையில் நான் இப்போ பார்க்குறேன்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அதோட அவர் என்னன்னு க போயிடுவார். அதோட அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு காலத்தில் அந்த பாரசீகத்தை வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்ற உடனே அந்த பாரசீக மன்னருடைய கா எல்லாத்தையும் கொண்டு வரும் பொழுது அந்த காப்பு எங்கன்னு கேட்பாங்க உமர் ரலியல்லாஹு. இது ஒரு இது ஒரு சம்பவம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த காப்புகளை கொண்டு வந்தவுடனே அந்த சுராக்கா கூப்பிடு என்று கூப்பிட்டு இந்த ரெண்டு காப்பையும் இதை அவர் கையில் ரசூல்லா போன்று பார்த்துருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை நான் மெய்ப்படுத்த போகிறேன்ட்டு அந்த காப்பை என்ன செய்வார், சுராக்காவுக்கு அனுப்பிப்பாரான். உமர் என்ன செய்வாராம், இந்த சு கிஸ்ராவுடைய மன்னரை ஜெயிச்சு அவருடைய காப்புகளை தங்க காப்பை எடுத்து அதை வந்து சுராக்கா கையில் மாட்டி விடுவாங்க. ஏன்னு கேட்டால் ரசூல்லா வந்து அப்போ இதை முன்னறிவிப்பாக செஞ்சுட்டாங்க, உன்னுடைய கையில் வந்து சுராக்காவுடைய தங்க காப்பை பார்க்குறேன்னு. இப்படி ஒரு சம்பவத்தை வந்து ரொம்ப ருசிகரமாக கொஞ்சம் முன்ன பின்ன பறக்கத்தை சேர்த்து என்ன செய்வாங்க பயான்கள்லாம் இதை சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஹசன் பசரிங்கிறவர் தான் மூணு மூணு இடத்துல இந்த அறிவிப்பு வருது. அதில் ஒரு அறிவிப்பு என்ன வருதுன்னா, ஒரு நூல்களில் ஹசன் பசரி இதை சொன்னார்கள் என்று வருகிறது. ஹசன் பசரி வந்து சஹாபி, அவர் பல சஹாபாக்களை கூட பார்த்ததில்லை. இப்போ தாபி தான், தாபியிலே ரொம்ப இளைஞ்ச இளைய தாபி, மூத்த சஹாபாக்களை எல்லாம் பார்த்தது கிடையாது. அபூபக்கர் உமர் உஸ்மானை கூட அவர் பார்த்தது கிடையாது. அதுக்கு பிந்தி உள்ள இளம் சகாபாக்களை வேண்டாம் அவர் பார்த்திருப்பார் ஹசன் பசரிங்கிறவர். அப்போ இவர் தாபியின்களில் ரொம்ப கம்மியான வயசு உடைய ஒரு அறிஞர் தான். இருந்தாலும் அவர் இதை எப்படி சொல்ல முடியும்? சுராக்காட்ட ரசூல்லா பேசுனதை வந்து சுராக்கா சொல்லணும். சுராக்கா சொன்னால் இவர் கேட்டிருக்கணும், சுராக்காவை பார்த்துருக்கணும் இவர், அல்லது எந்த ஒரு நபித்தோழரையாவது பார்த்து கேட்டேன்னா சொல்லணும். இவர் ஹசன் பசரி சொல்கிற காரணத்தினால எல்லா அறிஞர்களுமே இவர் ஹசன் பசரி அறிவிப்பு வந்து அரு தொடர்பு அருந்ததாக இருக்கிறது, இவர் அந்த சம்பவத்துக்கு ஐ விட்னஸ் ஆக மாட்டார், அந்த சம்பவம் அப்படி நடந்திருக்குமே ஆனால் இப்படி ஒரு செய்தியை சுராக்கா வந்து பல பேருக்கு சொல்லி பெரிய பெரிய சகாபாக்கள் வழியாக அது அறிவிக்கப்பட்டிருக்கேன், இவர் தானே சொல்கிறாரு, வேற யாரும் சொல்ல காணாமே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த ஹதீஸு சரியில்லைன்னு ஆயிடுது. இதே ஹசன் என்ன செய்கிறாருன்னு ஹசன் பசரி வந்து இன்னொரு அறிவிப்புல வந்து உமர் இல்லான் வழியாக அறிவிக்கிறார். இதே விஷயத்தை உமர் இல்லானுடைய சம்பவத்தில் வர்றதுனால அவர் தானே அந்த காப்பையை அணிவிக்கிறாரு, அதனால உமர் சொன்னதாக சொல்லி என்ன செய்கிறாரு, இவர் அறிவிக்கிறார். உமர் இவர்கிட்ட சொன்னாராம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. இவர் உமர் இல்லானுடைய மூத்தா போகிற உமர் இல்லானுடைய மூத்தா போகும்போது இவருக்கு வயசு ரெண்டு. இந்த ஹசன் பசரி வந்து உமர் இல்லானு மூத்தா போகிறாங்கல்ல, அப்போ இந்த ஹசன் பசரிக்கு வயசு ரெண்டு வயசு புள்ள. இந்த ரெண்டு வயசு புள்ளைகிட்ட எப்படி உமர் சொல்லியிருப்பாங்க? உமர் சொன்னாங்கன்னு இவர் அறிவிக்கிறதா இருந்தால் உமர் காலத்தில் பிறந்துட்டார் உண்மை, ரெண்டு வயசுல எப்படி அறிவிக்க முடியும்? அப்போ இந்த சம்பவத்தை வந்து இதுவும் அந்த தங்க காப்பு சம்பவம் வந்து அதுவும் சரியில்லை. அதே மாதிரி வந்து சில நூல்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஷாஃபி இமாம் சொன்னதாக ஒரு சில ஹதீஸ் நூல்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஷாஃபி இமாம் எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், ஹசன் பசரி சொன்னதாக அறிஞர் பெருமக்கள் எனக்கு சொல்ல கேட்டிருக்கிறேங்கிறார். இவ்வளவுதான், ஒரு அறிவிப்பாளர் வருஷம் கிடையாது. ஹசன் பசரி சொன்னதாக அந்த அறிஞர் பெருமக்கள் யாரு? அட அறிஞர் பெருமக்களே சொல்லியிருக்கட்டும், ஹசன் பசரிக்கு எப்படி இதை சொல்ல முடியும்? ஷாஃபி இமாம் இந்த சம்பவத்தை எடுத்து என்ன செய்கிறாரு, அதை உண்மை மாதிரி எழுதுறாரு. ஆனால் இதெல்லாம் அவர் வகுத்த விதி பிரகாரமே இது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹதீஸ் கலையில் இது ஒரு ஹதீஸாகவோ செய்தியாகவோ ஏற்றுக்கிறவே முடியாது. ஏன்னா ரசூல்லா காலத்துக்கு பின்னாடி உள்ள ஒருத்தர் வந்து ரசூல்லா காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை, அது ரசூல்லா நேரடியாக உரையாடிய ஒரு சம்பவத்தை சொல்வதாக இருந்தால் இது வரலாறு ஹதீஸாக போயிருமே. வரலாறு அபூபக்கர் சம்மந்தப்பட்டது மட்டுமா இருந்தால் கூட கொஞ்சம் முன்ன பின்ன பலவீனம் தான் எடுத்துகிட்டு போயிடலாம், நம்ம அமல் செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் ரசூல்லாவுடைய விஷயத்தை வரும்போது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணுமா இல்லையா? அப்போ இதில் சொல்கிறது மூணு மூணு அறிவிப்பு தான் வருகிறது. மூணு மூணு விஷயத்துலையுமே ஒன்று ஹசன் சொன்னதாக வருகிறது பல நூல்களில்.
எல்லாத்துலேயுமே முடிவு ஹசனாக தான் நிற்கும். பல அறிவிப்பாளர் நான் நிப்பாட்டுவாங்க, யார்கிட்டருந்து கடைசியாக வருதுன்னு கேட்டால் ஹசன் தான். அதே மாதிரி இல்லை ஹசன் உமருண்டு வந்து சில இதில் நிற்கிது. சிலதில் வந்து ஹசன்லேருந்து உலமாக்கள் சொன்னார்கள், ஆலிம்கள் சொன்னார்கள், அஹ்லுல் இல்மு இல்முடையவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி ஷாஃபி சொன்னதாக இருக்கு. மூணுமே வந்து எல்லாமே ஹசன் பசரிட்டு தான் போய் நிற்கிது. அப்போ இந்த சம்பவத்துக்கு ஒரு ஐ விட்னஸ் கிடையாது, இதை நம்ம ஏற்றுக்கிற முடியாது. அந்த சுராக்காவுடைய அந்த தங்க காப்பு விஷயமும் அது ஒரு பொய்யாக இருக்கிறது. அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால், இந்த இதுக்கு போகிறாங்க இல்லை, ஹிஜ்ரத்துக்கு போகிறாங்கல்ல, அந்த ஹிஜ்ரத்துக்கு போகும்பொழுது மதீனாவுக்கு நெருங்கிட்டாங்க. மதீனாவுக்கு அந்த நடுவில் வந்துட்டாங்க, சுராக்கா திருப்பி அனுப்பியாச்சு. அதுக்கப்புறமேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே சொல்லி அனுப்புகிறாங்க. யாருக்கு? அன்சார்களுக்கு. ஏன்னாட்டா ஏற்கனவே அந்த பையத் பண்ணிட்டு போயிருக்காங்கல்ல, ஏற்கனவே ரசூலுல்லாவுக்கு தெரியும் யார் யார் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட்டாக வேலை செய்கிறவங்க யார், அதில் பிரமுகர் யார் என்றெல்லாம் ரசூலுல்லாவுக்கு ஏற்கனவே தெரியும். கடித தொடர்பு இல்லையே தவிர அவங்கள சந்திக்கிறது, இப்போ வருஷம் வருஷம் சந்திக்கிறது, அவங்கள்ட்ட இருந்து சில தகவல்களை சொல்லி அனுப்புறது, இவங்க தகவலை சொல்லி அனுப்புறதுன்னு தொடர்பு இருந்துச்சு. அதனால மதீனாவுக்கு நெருங்கின உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அன்சாரிகளுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. அன்சார்னா இந்த பிரமுகர்களுக்கு நான் வந்துட்டேன், ஏன்னா இவங்க வருவாங்கங்கிற நியூஸை வந்து முந்தையே கொடுத்துட்டாங்க, வேறு வேறு சோர்ஸ் வழியாக அனுப்பிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ரசூல்லா வர்றாங்க ரசூல்லா வர்றாங்க ரசூல்லா வர்றாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கலக்கத்தில் வேறு இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் புறப்பட்டு மூணு நாள் மூணு நாள் தாண்டி தானே புறப்படுறாங்க, எப்போ வந்து சேரணுமோ அப்போ வரல. ஏன்னா மூணு நாள் இங்கே வந்து டேரா பண்ணிட்டாங்க. அன்னைக்கு புறப்பட்டு அன்னைக்கே சேர்ந்தா மூணு நாளைக்கு முன்னாடி போய் சேர்ந்துருப்பாங்க. அப்போ புறப்பட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமேல புறப்பட்டதுனால ரசூல்லா வரலையே வரலையே வரலையேன்னு தினம் மக்கள் வந்து வந்து இப்போ வாசல் வரைக்கும் மதீனா எல்லை வரைக்கும் வருவாங்களாம். வர்றாங்களா வர்றாங்களான்னு ஏறி பார்ப்பாங்களாம், இல்லைன்னு திரும்பி போயிடுவாங்க. இப்படியெல்லாம் ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க லேட் பயணமாக இருந்தனால, பயணத்தை வந்து லேட்டாக பண்ணி போனதுனால அவங்களுக்கு போய் சேருவதற்கு தாமதமாயிடுச்சு. அப்போ அன்சாரிக்கு சொன்னோன்னு என்ன செய்கிறாங்கன்னா, அன்சாரிகள்லாம் உடனே ஓடி ஓடி ஏறுறாங்க. அந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்லிடணும். அந்த குகையில் இருக்கும்போது ஒரு வசனம் இறங்குனுச்சுல, இவர் அல்லாஹ் காப்பாற்றினாண்டு, இந்த வசனத்தை வைத்து அபூபக்கருடைய சிறப்புக்கு அவருக்கு நிகராக ஒருவரும் இல்லை என்பதற்கு இந்த ஒரு வசனம் பெரிய ஆதாரமாக இருக்குது. யாரையும் இந்த உம்மத்தில் அபூபக்கருக்கு சமமாக நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் நம்ம சஹாபி சஹாபின்னு பலரையும் சொல்கிறோம்ல, அதெல்லாம் நம்மளாக சொல்லிக்கிறது, அல்லது ரசூல்லாவா நினச்சி சஹாபின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் ஒரு ஆளை மட்டும்தான் சஹாபின்னு அல்லாஹ் சொன்னது. அபூபக்கர் மட்டும்தான் என்ன செய்கிறான்னா, அந்த ரெண்டு பேர் இருந்தாங்க குகையிலன்னு சொல்லும்போது இது யகூலு சாஹிபிஹி, சாஹிப்னா சஹாபாவுடைய ஒருமை. தன்னுடைய சாக சஹாபா சஹாபான்னு பன்மையை நம்ம ஒரு ஆளையும் சஹாபாங்கிறோம், நம்ம ஒரு ஆளையும் நம்ம சஹாபாங்கிறோம். சஹாபா பலருக்கு சொல்கிறக்கூடிய வார்த்தை, அவுளியா மாதிரி. வழின்றா தான் ஒரு ஆள், அவுளியான்னு நிறைய நிறைய பேர். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆளே அவுளியாம்போம். நான் ஒரு ரெண்டாவது அவுளியா, மைது நாந்திரா அவுளியான்னு சொல்கிறோம்ல. ஒரு ஒரு ஆளை தான் ஒரு ஆளை பிடிச்சி அவுளியான்னு சொல்லக்கூடாது. நமக்கு மொழி தெரியாததுனால அவுளியாங்கிற சொல்ல வந்து அவுளிய ஒரு ஆளுக்கு சொல்கிறாருந்தா வழின்னு சொல்லணும். அதுக்கு இப்போ வழினா இறை நேசர், அவுளியான்னா இறை நேசர்கள், சஹாபான்னா தோழர்கள், சாஹிபுன்னா தோழர். அப்போ ஒரு ஆளுக்கு சொல்கிறது சாஹிபு தான். அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, இது யகுல்லி சாஹிபிஹி, தனது தோழருக்கு இவர் சொன்னார். முகம்மது வந்து தன்னுடைய குகையில் வைத்து கொண்டு தோழருக்கு சொன்னார்னு வருது, கவலைப்படாதன்னு சொன்னார்னு. அப்போ குரானில் ஒட்டுமொத்த குரான்லேயே ஒருவரை தோழர், ரசூலுல்லாவுக்கு தோழர் என்று சொன்னது ஒரு ஒரு ஆள் தான். தோழருங்கிற சர்டிஃபிகேட் அல்லாஹ் தோழர்னு சொல்லிட்டான்னு அது மாறாதுல்ல. ரசூல்லா தோழர் நம்பியிருப்பாங்க, நிறைய பேர் ஹவுலுக்கு தடுக்கப்பட்டுருவாங்க. ரசூல்லா பல பேரை தோழர் நினச்சிருப்பாங்க. ஹவுலுல் கௌசரில் வரும்போது சஹா ம மலக்குமார்கள் தடுப்பாங்க, அவங்கள விடுங்க விடுங்கன்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அப்போ மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, உனக்கு தெரியாது யா முஹம்மத் லா தத்ரி மா அஹதசு பாதக, உனக்கு பிறகு இவர்கள் என்ன செஞ்சார்கள்னு உனக்கு தெரியாது என்று அந்த மலக்குமார்கள்லாம் சொல்லிடுவாங்க. ரசூல்லா அஸ்ஹாபி அஸ்ஹாபிம்பாங்க. அப்போ ரசூல்லாவே சஹாபின்னு பலர் நினைச்சா கூட சஹாபியே இல்லாமல் இருக்கலாம். வஹீல அறிவிச்சது தான் சஹாபி கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அவங்களா கணிச்சு நம்ம தோழராக இருக்காரு அப்படி இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னு நினைத்திருந்தாங்கன்னு வைங்க, அது தவறாக கூட இருக்கலாங்கிறது முதல் நாள் உரையிலே நம்ம விளக்கி சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அபூபக்கர் சஹாபி என்பது ஒருத்தன் மறுத்தால், அபூபக்கர் வந்து அவர் தப்பான ஒரு ஆள் முர்த்ததா போயிட்டாருன்னா சொல்கிறானுங்க யார் ஷியாக்கள். இந்த ஷியா ராபி ஷியாக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அபூபக்கர் உமர்லாம் காஃபிரா போயிட்டாங்கிறாங்க. அப்படின்னா அவன் தான் காஃபிர், இந்த குரானை மறுத்துறான். அல்லாஹ்வுடன் ரசூலுக்கு தோழர்னு அவருக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் ஒருத்தரை வந்து தோழர்னு சொன்னால் அதில் மாற்றம் இருக்குமா? நிஜமான தோழராக இருந்தால் தான் சொல்லியிருப்பான். உண்மையாக ரசூல்லாவுக்கு தோழராக இருந்தால் அவர் எப்படி காஃபிர் ஆவார்? உண்மைக்கும் ரசூல்லாவுடைய தோழர்னு அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், ரசூல்லா வந்து பதட்டப்படலை, இவர் பதட்டப்படுறாரு. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்றான், அன்ஸலல்லாஹு சகீனத்து அலைஹி, அவர் மீது அல்லாஹ் தனது அமைதியை இறக்கினான். அவர் மீது என்பது சில பேர் ரசூல்லா மீதுன்னு சொல்லுவாங்க, ரசூல்லா மீது சொல்ல முடியாது. ஏன்? அவங்க தான் ஸ்டடியாக இருக்கிறாங்களே, அவங்க பதறவும் இல்லையே, பயப்படவும் இல்லையே. அவர் மீது முட்டையாக வருது. அவருங்கிறது இந்த ரெண்டில் யாரை வேண்டாலும் குறிக்கும். அவர் மீது அமைதி இறக்கினான்னு வருது. அவர்னா யாரு? முன்னாடி ரெண்டு பேர் பேசப்படுது, ரெண்டு பேரும் குகையில் இருந்தார்கள். அப்போ இந்த அவர் என்பது ரசூல்லாவை தான் குறிக்கும் என்று சில பேர் என்ன செய்வாங்க, விளக்கம் சொல்வார்கள். அப்போ ரசூல்லாவுக்கு இந்த விஷயத்தில் அமைதி தேவைப்படலை. அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த கூட்டத்தை பயப்படவே இல்லை. எதிரிகள் வந்துருவாங்க, குனிஞ்சு பாப்பா அந்த அல்லா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி ஸ்டடியாக உறுதியாக என்ன செஞ்சாங்க, எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் அவங்க இருந்தாங்க. பதறினது யாரு?
அபூபக்கர் தான். அப்போ அவர் தான் சக்கீனத்து வேணும். ஃபன்சலல்லாஹு சக்கீனத்து அலை, தன்னுடைய அமைதியை அல்லாஹ் அவர் மீது இறக்கினான், அந்த பதட்டத்தை போக்கினானாம். அப்போ இவருடைய பதட்டத்தை போக்குவதற்கு அல்லாஹ் ஒரு முயற்சி செஞ்சானே எந்த இடத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான். இவர் நல்லடியார். அபூபக்கருடைய நுபு அபூபத்தை சுகபத்தையும் அவருடைய ஈமானையும் யார் சந்தேகப்பட்டாலும் அல்லாஹ்வை சந்தேகப்படுறாங்க, இந்த வசனத்தை மறுக்கிறாங்க. ஏன்னா அவன் இவர் ஒரு ஆளுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு கேரண்டி எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்துருக்கிறான் என்றதை இந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து உள்ளே போகும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், மதீனாவுக்கே போகிறாங்க. போன உடனே மக்கள்லாம் வர்றாங்களா, இந்த இவங்களுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு? இந்த வந்து சந்திச்சுட்டு போனாங்கல்ல, அக்கபாவில் வருஷ வருஷம் வந்து சந்திப்பாங்கல்ல, அந்த சகாபாக்களுக்கு ரசூல்லா கரெக்டாக தெரியும், பல முறை பார்த்துருக்குறாங்க. உள்ளூர் மக்களுக்கு தெரியாது. கூட்டம் கூட்டமாக வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாம் அபூபக்கருக்கு சலாம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் வந்த உடனே அவங்களுக்கு தெரியும், பிரமுகர்களுக்கு. பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. அவங்க அதுக்கு முந்தைய ரசூல்லா பார்த்ததில்லை, கேள்வி தான் பட்டிருக்கிறாங்க. இந்த பன்னிரெண்டு பேரை நியமித்து அனுப்புனாங்கல்ல, அவங்க வழியாக அவங்க இஸ்லாத்தை அறிந்து ரசூல்லாவை அறிந்த மக்களாக இருந்தாங்களே தவிர ரசூல்லா கருப்பா சிவப்பா எப்படி இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ ரெண்டு பேர் வந்தவொடனே பார்க்குறாங்க, இவர் இளவட்டமாக தெரிகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் ஒரு முதிர்ச்சியாக இருக்கிறார். அபூபக்கருடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு முதியவர் மாதிரி, ஒரு பழுத்த பழம் மாதிரியான தோற்றத்தில் அவர் இருக்கிறார். முடியெல்லாம் நரைச்சி போனவராக, முடிக்கு சாயம் போட்டவராக அவர் இருக்கிறார். ரசூல்லா பார்க்குறாங்க, எல்லாம் முடியெல்லாம் கருப்பாக இருக்குது, ஒரு இளைஞர் மாதிரியான. அப்போ இளைஞர் இல்லை, ஐம்பத்தி மூணு வயசு, ஐம்பத்தி மூணு வயசுனாலும் இளைஞர் மாதிரி அவங்க இருக்கிறாங்க பார்த்தா. அப்போ ஒருத்தர் இறை தூதர்னு நினைக்கிறவங்க யாரை யாரை முடிவு பண்ணுவாங்க மக்கள்? பெரிய மனுஷனா. அது போக என்னன்னு கேட்டால், அந்த போகும்போது ரசூல்லா வந்து முன்னாடி உட்காந்து அபூபக்கர் பின்னாடி வச்சு ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஓட்டி போனாலும் தான் பின்னாடி வர்றவர் தான் ஓனராக இருப்பார், அந்த டிரைவர் ஓனராக இருக்க மாட்டார். அப்போ ஒட்டகத்தில் போகும்போது கூட எப்படி வர்றாங்கன்னா, பின்னாடி அபூபக்கர், ஒட்டகத்தில் ரசூல்லா முன்னாடி உட்காந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஓட்டிகிட்டு போனதுனால எல்லாத்தையும் பார்க்குறாங்க. வயசை பார்த்தாலும் இவர் தான் பெரிய ஆளாக தெரிகிறாரு, இது சின்ன பிள்ளை மாதிரி இருக்கார், அவருடைய உதவியாளர் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ரசூல்லாட்ட வந்து கையை கொடுக்குறாங்க. ரசூல்லா பேசாமல் உட்காந்துருக்கிறாங்க. வந்து அந்த இடத்துல போன உடனே என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசாமல் உட்காந்துரு, நான் தான் ரசூல்லான்னு சொல்லலை, அவங்க அபூபக்கர்ட்ட கையை கொடுத்து ரசூல்லா நினைச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, சரியான வெயில், பகல் நேரத்தில் போய் சேர்றாங்க. சரியான வெயில், வெயில் நேரத்தில் வந்தவுடனே ரசூல்லாவுக்கு இந்த வெயில் தாங்க முடியலன்னவுடனே அபூபக்கர் என்ன செய்கிற, தன்னுடைய மேலாடை எடுத்து அவங்க மேலே வெயில் படாமல் போத்துறாரு. அப்போ தான் இவங்களுக்கு தெரியுது, அடா இவர் தான் ரசூலா இருப்பார், நம்ம ஏமாந்துட்டாங்க, அவங்க மேலே வெயில் படுறதுக்கு இவர் என்ன செய்கிறார், போய் போத்துறாருன்ன உடனே தான் அப்புறமேலே இவங்க ரசூல்லாவான்னு விளங்கிக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு முதியவர் மாதிரி தெரிய மாட்டாங்க. மூத்தா போகிற வரைக்கும் கூட என்ன செய்வாங்க, ஒரு இளைஞர் மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருப்பார்கள். அப்போ அபூபக்கர் வந்து ஒரு முதியவர், ஒரு பெரிய மனுஷ தன்மை பார்த்தா ஒரு பெரிய மனிதர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான தன்மையில் இருந்திருக்கிறாங்க. இப்படி வந்து மதீனாவுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ மதீனாவுக்கு போகிற வரைக்கும் உள்ள இந்த ஹிஜ்ரத்து பயணம் இந்த ஒரு ஆளை தான், அது எல்லாரையும் ஹிஜ்ரத்து அனுப்பி விட்டுட்டு நீ என்னோட தான் நீ வரணும்னு சொல்லி தனக்கு நம்பிக்கையான ஒரு தோழராக ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறாங்க. டெய்லி அவர் வீட்டில் போய் மசோரா பண்ணுறாங்க. அப்போ எல்லாத்துலேயும் ரெண்டரை கலந்து இருக்கிற ஒரு பேர் பெற்றவர் இவர் தான். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த ஹிஜ்ரத்தில் இருந்தால் இஸ்லாமிய புரட்சியே வந்துச்சுன்னு சொல்கிறோம். அந்த புரட்சிக்கு வந்து இவர் தானே இவர் தானே சேர்ந்தானே இருந்திருக்காரு. அபுபக்கர் அபுபக்கருடைய சப்போர்ட் தானே அதிகமாக இருந்திருக்கிறது. பிளான் பண்ணது, வகுத்தது, வாகனத்தை வாங்கினது, அவருடைய அடிமையை உணவு, எல்லா செட்டிங் அவர் தான் பண்ணுறாரு. நாங்கள் குகைக்கு போயிடுவோம், நீ பத்து மணிக்கு பால் கொண்டு வரணும், நீ இத்தனை மணிக்கு அதை செய்யணும்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆளை அந்த மூணு நாளைக்கு பிறகு அந்த ஒட்டகத்தை கொண்டுட்டு கரெக்டாக வரணும், எல்லா பிளான் பண்ணி கொடுக்குறது யாருன்னு கேட்டால் அபுபக்கர் தான். அப்போ அந்த மாதிரியாக ஒன்று இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோட ஹிஜ்ரத்து பயணம் போய் முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு என்னன்னா அதுக்குள்ளே போக தேவையில்லை. மதீனாவுடைய வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையெல்லாம் வரலாறுல வராது. வருவாங்க, போவாங்க, தொழுவாங்க, வியாபாரம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் உள்ள வரலாறு. அடுத்து மதீனாவுக்கு போன பிறகு வர்றதா இருந்தால் என்னன்னு கேட்டால் அந்த பத்ருடைய போர், அந்த சம்பவங்கள்ல தானே அவங்க வருவாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், மதீனாவுக்கு போன பிறகு என்ன செஞ்சாருன்னா அதுக்கு வரலாறுல எழுதுவாங்களா அதெல்லாம் வெள்ளிக்கிழமை செஞ்சார், சனிக்கிழமை செஞ்சாருன்னு செய்ய மாட்டாங்க. சமுதாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வரலாறாக ஆக்கப்படும். அன்றாட ரொட்டீனான வாழ்க்கை வந்து வரலாறாக வராது. அப்போ அபுபக்கர் மதீனாவுக்கு போனாங்க, அதோட சரியாக போச்சு. மதீனாவுக்கு போன பிறகு மதீனாவுடைய பணிகளில் ரசூல்லாவோட இருப்பார், வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அது வந்து அது பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் பத்ரு போர்க்களம் வருது. இந்த பத்ரு போர்க்களத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பத்ர் வந்து திட்டமிடாமல் நடந்த ஒரு போர். ஒரு போர்னு சொன்னால் என்ன செய்யணும், ஏற்கனவே பிளான் பண்ணி படையை தயாரித்து வா ஆயுதங்களை தயாரித்து எத்தனை நாளைக்கு சண்டை நடக்குமோ அதுக்குரிய உணவுகள்லாம் தயார் பண்ணி அதுக்கு தகுதியான படையை பொறுக்கி எடுத்து இப்படித்தான் என்ன செய்வாங்க, போருக்கு தயாரிக்குவாங்க. இந்த பத்ர் போரை பொறுத்த வரைக்கும் அது போருக்குன்னு போன வாழ்க்கை இல்லை. அவங்க எதுக்கு போகிறாங்கன்னு கேட்டால் ஒரு வர்த்தக கூட்டம், ஒரு வியாபார கூட்டம் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க எங்கள் மதீனாவோட எல்லையில். இது ரசூல்லா கேள்விப்படுறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, இவன் எப்படி எங்கள் எல்லைக்கு வரலாம், ஒரு நாடு, இவங்க ஒரு நாடு, மதீனாங்கிறது ஒரு நாடுன்னு உருவாக்கிட்டாங்க. மக்காவாசிகள் வந்து சரக்குகளை ஏற்றி கொண்டு சிரியா மற்ற பகுதிக்கு போகிறதா இருந்தால் மதீனாவுடைய எல்லை இருக்குல்ல, அதுக்குள்ளே புகுந்து தான் அவங்க போவாங்க. அப்போ ரசூல்லாக்கு இந்த தகவல் வருது, இவங்க வந்து நம்மளை விரட்டி விட்டுவிட்டு நம்ம ஊருக்குள் வழியாக நுழைஞ்சு என்ன செய்கிறான் இவன், நம்ம எல்லைக்குள்ளே வந்து வியாபாரிகளாக போகிறாங்க, விடக்கூடாது. இது எல்லா நாடும் செய்வாங்க, இது கொள்ளையடிக்கிறது கிடையாது, இது எல்லா நாடும் செய்வாங்க. இந்திய எல்லைக்குள்ளே வந்து பாகிஸ்தான்காரன் வந்துட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்தால் விடுவாங்களா? இந்தியா இல்லைன்னா இந்தியாவுடைய அனுமதி வாங்கணும், அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு தான் நீ உள்ளே வரணும். அதில் எதிரி நாடாக இருந்தால் போக முடியுமான்னா போக முடியாது. அப்போ மக்காவில் உள்ளவர்களுக்கு இவங்க எதிரிகள், எந்த அளவுக்குன்னா தலைக்கு விலை வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு தலையை கொண்டு வந்தால் இவ்வளோ ஒட்டகம் நூறு ஒட்டகம்னு அறிவித்த ஒரு ஆள் வந்து அவருடைய அவருடைய அதிகாரத்தின் கீழே மதீனா இருக்கும் பொழுது நீ என்ன செய்கிற, அவங்க ஊருக்குள்ளே நுழைஞ்சு போறியன்று தான் எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி அந்த எதிரிகள் வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அப்போ ரசூல்லா வந்து இவங்களை விடக்கூடாது, எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணுங்க வியாபாரத்துக்கு கொண்டு வந்த பொருளையெல்லாம் பறிமுதல் பண்ணுவதற்கு தான் போகிறாங்க, போருக்கு போகலை. வியாபார கூட்டத்தை வழிமறித்து பறிமுதல் செய்யணும் என்பதற்கு போகிறாங்க. அப்படி போகிற விஷயம் மதீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு, மக்காவுக்கு. இந்த மாதிரி முகமது வந்து கூட்டத்தோடு வந்து இந்த வர்த்தக கூட்டத்தை அபு சுஃபியான் தலைமையில் போகிற வர்த்தக கூட்டத்தை வந்து வழிமறிக்க வர்றாரு அப்படின்னு தகவல் தெரிஞ்ச உடனே அங்கே உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா இதை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக வேண்டி பெரிய படையை திரட்டிட்டு வர்றாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய வியாபாரம்னா எல்லாம் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. வியாபாரத்தில் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஐம்பது பேர் சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல. இவங்க வியாபாரத்துக்கு போகிறாங்க, இவங்களை வச்சு தான் அவங்க வாழ்க்கையே ஓடும், அப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க. அப்போ நம்முடைய வியாபார கூட்டத்தெல்லாம் மறிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நம்முடைய பொருளாதார பூரா அடிபட்டு போயிடும், ஆட்கள்லாம் கொலை பண்ணிவிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு பதறி என்ன செய்கிறாங்கன்னா அங்கேருந்து அபுஜஹல் தலைமையில் அவங்க ஒரு படையை போய் என்ன செய்யணும், ரொம்ப விடக்கூடாது, நம்ம நம்ம தாக்கிடணும்னு சொல்லி தாக்கு அவங்க வர்ற இவங்களை காப்பாற்றுறதுக்காக வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க யாரை இவங்க சந்திக்க வேண்டி வரும், வர்த்தக கூட்டத்தை சந்திக்க வேண்டி வராது, இவங்களாம் சந்திக்க வேண்டி வரும். அப்போ ரசூல்லாவுக்கு இந்த ஒரு செய்தி வந்துருச்சு, இவங்க வந்து நம்ம வர்த்தக கூட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், ஆனால் அவங்க சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வர்த்தக கூட்டத்தை மறிக்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ மறித்தாலும் அவங்க இப்போ படையெடுத்து வந்து ரவுண்டு கட்டி என்ன செய்வாங்க, நமக்கு மறுபடி பின்னடைவை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டு இவங்கள ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யார் அந்த மக்காவுலேருந்து வரக்கூடிய அந்த படையை ஃபேஸ் பண்ணுவோம்னு சொல்லி தான் அந்த பத்ருங்கிற இடத்துல வச்சு என்ன செய்கிறாங்க, அந்த அந்த அவங்க வர்றதுக்கு இவங்க பத்ரு இடத்துக்கு போகிறதும் கரெக்டாக இருக்கிறது. அந்த பத்ருங்கிற இடத்துல வைத்து அவங்கள சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது எல்லாத்தையும் மசூரா கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ச சஹாபாக்கள்லாம் கூட்டுறாங்க. அந்த கூட்டி என்ன செய்கிறாங்க, இப்போ வந்து நீங்கள் வியாபாரத்தை கொள்ளு கூட்டத்தினுடைய பொருளை பறிமுதல் பண்ண வந்தீங்க, சண்டைக்கு நீங்கள் வரல, அதுக்கு தயாராக இப்போ வரல. இப்போ நம்ம அதை விட்டுட்டு இங்கே போனோம்னு சொன்னால் சின்ன விஷயம் கிடையாது. முதல்ல படி திட்டப்படி போனோம்னு சொன்னால் அவன் வியாபாரி ஒன்றுமே இருக்காது, ஜாமான்லாம் பறிமுதல் பண்ணிட்டு போனான்னு வெட்டி விட்டு வந்துடலாம். இப்போ உள்ள நிலைமை என்னடா மாறிடுச்சு. இப்போ வந்து ரசூல்லா மக்கள்கிட்டலாம் கூட்டிச்சு, அந்த மக்கள் நாங்கள் இருந்தவங்க தான் அந்த பறிமுதல் செய்வதற்காக வந்தாங்கல்ல முந்நூறு பேர், முந்நூற்றி லட்சம் பேர், அந்த மக்கள்கிட்ட தான் கேட்குறாங்க, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன செய்யலான்னு கேட்டால் எல்லாம் அப்படி சும்மா இருக்கிறாங்க. அப்போ அபுபக்கர் அபுபக்கர்னு சொல்கிறாங்க, இல்லை நம்ம சந்திச்சிருவோம், எதாக இருந்தாலும் சந்திச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. எதா இதுக்கு பயப்பட வேணாம். உமர்கிட்ட கேட்குறாங்க, சந்திச்சிருவோம் அப்புறம் போருக்கு போவோங்கிறாங்க. அதை போருக்கு போகிறதா ரிவர்ஸ் ஆகிக்கிறதான்னு மசூரா. ஏன்னு கேட்டால் நம்ம படையோடு வரல, சண்டைக்கு உரிய தயாரிப்போடு வரல, சாதாரண வர்த்தக கூட்டத்தை வழிமறிக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ சண்டை செய்கிற நிலைமை ஏற்பட்டு போச்சு. வலிமையான ஒரு படையோட ஆயிரம் பேரோட வர்றான், நம்ம முந்நூறு பேர் இருக்கிறோம். இப்போ ஆயிரம் பேர் கொண்ட ஒரு படையை வந்து முந்நூறு கொண்ட பேர் போதுமான ச தயாரிப்பு இல்லாமல், போருக்கு போனால் தயாரிப்பு இருக்கணும், எந்த விதமான யுத்த தயாரிப்பும் இல்லாமல் நம்ம போய் சந்தித்தா சரியாக வருமான்னு கேட்குறாங்க. அபுபக்கர் பாத்திரம் எதாக இருந்தாலும் அப்படிங்கிறார். உமர் அதை சொல்கிறாரு. ரசூல்லா திருப்பி என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கிறாங்க.
சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் முடிவு எடுக்கலை. அவங்க எப்படி சொன்னோன்னு அந்த சஅத் இப்னு உபாதான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மதீனாவுடைய ஹஸ்ரஜ் கோத்திரத்துடைய தலைவர், ரசூலுல்லாவுக்கு அடைக்கலம் கொடுத்தவர். அந்த எழுபது பேர் வந்து சந்திச்சாங்கல்ல, அதில் உள்ள ஒருத்தர், பன்னெண்டு பேரில் ஒரு ஆள், அந்த மதீனாவுல நியமிச்சாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் அன்சாரிகளில் சஅத் இப்னு உபாதா. அவர் விளங்கிட்டாரு, மதீனாவாசிகளுடைய கருத்து தான் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. என்னப்பா சொல்லுங்கன்னு கேட்டால் அபூபக்கர் உமர் தான் சொல்கிறாங்களே தவிர மதீனாவாசிகள் தான் ஜாஸ்தி, இவங்க ஹிஜ்ரத் பண்ணவங்க கம்மி. இவங்க மட்டும் சரின்னா அங்கே போய் போர் செய்ய முடியாது. யார் சரின்னு சொல்லணும், இருந்த மக்களில் முந்நூறு பேரில் ஒரு எழுபத்தஞ்சு பேர்கிட்ட தான் முஹாஜிர் இருப்பாங்க, பாக்கி எல்லாருமே அன்சாரிகள் மதீனா ஆளுக்க. அப்போ நாங்கள்லாம் தயார்னு இவங்க சொல்லிடுவாங்க, அவங்க தயார் இல்லைன்னு திடீர் ரிவர்ஸ் ஆகிட்டாங்கன்னா அதனால ரசூலுல்லாஹ் சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பாங்கிறாங்க. ஆ நாங்கள் ரெடின்னு அபூபக்கர் சொல்கிறார், மறுபடியும் சொல்லுங்கங்கிறாங்க. அப்போ சாது இப்னு உபாதா எந்திரிச்சு சொல்கிறாரு, எங்களை தான் கேட்குறீங்களான்னு கேட்குறாரு. நாங்கள் என்ன சொல்கிறோங்கிறது தான் திருப்பி திருப்பி கேட்குறீங்களான்னு கேட்குறாரு. ஆமான்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இறுதி வரைக்கும் நிற்போம், கடைசி வரைக்கும் நிற்போம், உயிரை கொடுத்தாலும் நிற்போம், பின்வாங்க மாட்டோம்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, அன்சாரிகளை நாங்கள் கடைசி வரைக்கும் நிற்போம்னு சொன்ன உடனே உகுருஜி கிளம்புங்கன்ட்டாங்க. அவங்க கருத்து கேட்ட பிறகு அப்பவும் பாருங்க, அபூபக்கருடைய வீரத்தை பாருங்க. அவர் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தோடு வந்திருக்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம சரியாக இல்லை, நம்மகிட்ட ஆயுதம் இல்லாமல் இருக்கிறோம், நம்ம நேக்க ரிவர்ஸ் ஆகிக்கிறோம்னு சொல்லுவாங்க. பயப்படவே மாட்டார். எடுத்தவொன்னே வந்து என்ன செய்கிறாரு, பார்த்துருவோம் ஒரு கை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு முரட்டு தைரியமான ஒரு ஆளாக தான் அபூபக்கர் நம்ம பார்க்குறோம். பயம் பயம்ங்கிறதே வாழ்க்கையில் அவர்கிட்ட இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா மதீனாவாசிகளுடைய கருத்தை எதிர்பார்க்குறாங்க. அவர் இதை சொன்னார். அதுக்கு பிறகு உள்ள சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம